Hello friends, welcome to Idhu En Samayal. நாம் உண்ணும் ஒவ்வொரு துளி உணவிற்கும் கடவுளுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்வோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கத்தரிக்காய் தொக்கு. அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு வந்து நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன் ஒரு கடாயில். இதில் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டுடலாம். இதை வந்து நல்லா வதக்கிடணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது வந்து 1/4 கிலோ கத்தரிக்காவுக்கு வந்து தொக்கு, 1/4 கிலோ கத்தரிக்காய் போட்டு வைக்கிற தொக்கு அளவு தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்க ஆரம்பிச்சிட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து கறிவேப்பிலையும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் கத்தரிக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்தரிக்காவை எல்லாத்தையும் உள்ளே போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து என்ன அப்படின்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது போட்ட உடனே கத்தரிக்காய் தான் போட்டு வதக்கணும். தக்காளி எது இதில் தக்காளியை நம்ம சேர்ப்போம், ஆனால் தக்காளியை ஃபஸ்ட்டு போட்டு வதக்காதுங்க. அதுக்கப்புறம் தக்காளியை வதக்கிட்டு நம்ம லேட்டாக வந்து கத்தரிக்காய் சேர்த்தோம் அப்படின்னா அந்த கத்தரிக்காய் வதங்கவே செய்யாது. இதில் வந்து கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் சீக்கிரமாக வந்து வதங்க ஆரம்பிச்சிரும். நல்லா அதாவது முக்கால்வாசி அளவு வந்து அந்த கத்தரிக்காய் வதங்குற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ நீங்கள் அதில் பார்க்கும்போதே தெரியும் அந்த குவான்டிட்டி வந்து அப்படியே கம்மியாகிக்கிட்டே வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா தான் தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கூட கொஞ்சம் கூட போட்டுக்கிடுங்க, நல்லா மணமாக நல்லாயிருக்கும். பாருங்கள், ஓரளவு நல்லாவே வதங்கி வர ஆரம்பிச்சிட்டு முக்கால்வாசி அளவு லைட்டாக அப்படி இந்த கரண்டியை வச்சு இப்படி கை வைக்கும்போது அது அதில் வைக்கும்போது அப்படி சாஃப்டாக உள்ளே இறங்கணும் அந்த கரண்டி. அந்த அளவு இருந்தால் கரெக்டான அளவு. மோஸ்ட்லி வந்து நான் வந்து கத்தரிக்காய் தொக்கு, அதுக்கு பிறகு சிக்கன் பிரியாணிக்கு கத்தரிக்காய் தொக்கு, முட்டை, தயிர் பச்சடி இவ்வளோ தான் கொடுப்பேன். அந்த வெங்காயம் ரேட்டு இடையில ரொம்ப ஏறிச்சுல, 70 ரூபா 80 ரூபா அந்த மாதிரி வரும்போது அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பதில் தான் வந்து நான் குருமா குழம்பு கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த சிக்கன் குருமா அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் எல்லாமே ரேட்டு ஓரளவு வெங்காயம்லாம் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. அதனால் மறுபடியும் இப்போ வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா இன்றைக்கி சண்டே வந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் வந்து நான் வந்து கத்திரிக்காய் தொக்கு தான் வந்து கொடுத்துருந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 3 மீடியம் சைஸ் ஓரளவு பரவாயில்லாத சைஸ் தக்காளி. தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். புளிப்பு உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முக்கால்வாசி அளவு கத்தரிக்காய் வதங்கின உடனே நீங்கள் வந்து தக்காளியை சேர்த்து அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும்.
இது கூட வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி தூள் போட போகிறேன். இந்த மல்லி பொடி வந்து இந்த நம்ம மிளகு ஜீரகம் எல்லாமே உள்ளே சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மல்லி பொடி, தனி மல்லி பொடி கிடையாது. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூள். அது 2னா இது ஒரு பங்கு அப்படிங்கிற மாதிரி கணக்கு. இது வந்து தனி மல்லித்தூள் கிடையாது. எல்லா மிளகு ஜீரகம் கொஞ்சமாக அந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி மல்லித்தூள். அதனால் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி வந்து ஓரளவு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இது நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா அந்த கத்திரிக்காயிலேருந்து அந்த எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியே வந்துடும். உப்புலாம் நீங்கள் பார்த்துக்கிடுங்க, தேவையான அளவு நீங்கள் இவ்வளோ தாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அது பிரியாணிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நார்மலாகவே வந்து இந்த கத்திரிக்காய் தொக்கை வந்து நீங்கள் வெறும் ஒயிட் ரைஸ் வச்சு அதுக்கு இந்த கத்திரிக்காய் தொக்கை வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி வச்சு இந்த கத்திரிக்காய் தொக்கு வச்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தவங்க எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.